ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நான் 1 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ பாசிப்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வறுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ அந்த வாசனை நம்மளுக்கு கரெக்டாக வரும்போது நம்ம இது கூட சேர்ந்து எந்த கப்பில் எடுத்துருக்கோமோ அதே கப்பில் நம்ம 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 விசில் வர வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். 4 விசில் நீங்கள் வைக்கும்போது அது கரெக்டாக நல்லா குழஞ்சி பருப்பு கம்ப்ளீட்டாக குழஞ்சி வந்திருக்கும். ஸோ விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம அதை ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா இதில் நம்மளுக்கு தேவையான அளவு கேஷ்யூ, உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரு 10 எடுத்திருக்கேன். ஸோ 10லேருந்து 12 வரை இருக்கும். ஸோ எடுத்துகிட்டு நம்ம ஓரளவு மீடியமாக நம்ம வறுத்துக்க போகிறோம். ஸோ ரொம்ப கோல்டன் ஃப்ரையாக இல்லாமல் ஒரு மீடியமான ஃப்ரையாக நம்ம வறுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு மீடியமாக வறுத்ததுக்கப்புறமா அதுலேயே வந்து முந்திரி கூடையே நம்ம திராட்சையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ஸோ கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது நம்ம இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க போகிறோம். நெய்யோடு சேர்த்து எடுத்து வச்சிட வேணாம், இதை தனியாகவே எடுத்து வைங்க கிஸ்மிஸ் முந்திரியை. இந்த நெய் நம்ம அதுக்கு அடுத்தது ரவைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இதில் 1/2 கப் அளவு ரவை சேர்த்துக்க போகிறோம். ஸோ நம்ம பாசிப்பருப்பு 1 கப் சேர்க்குறோம் அப்படின்னா அதில் பாதி அளவு ரவையும் தேங்காவும் சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் பாதி அளவு நான் வந்து ரவை சேர்த்துருக்கேன், அதாவது 1/2 கப் ரவை. அதே மாதிரி 1/2 கப் தேங்காய், ஒரு 3லேருந்து 4 ஏலக்காவும் நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி மாவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்லா விழுதாக எடுத்து வச்சுருக்கிறத இப்போ ஓரளவு ரவை நல்லா வெந்து நம்மளுக்கு அந்த வாசனை வரும்போது இந்த தேங்காய் விழுதையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வாசனை வர வர நம்ம இதை நல்லா வறுத்துக்க போகிறோம். இந்த தேங்காய் ரவையோட வாசனை ரொம்பவும் நல்லாயிருக்கும்.
இதை நம்ம நல்லா வறுத்துக்கிறோம். இதில் நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கெட்டி பிடிச்சிரும். அதனால் நம்ம வந்து என்ன அப்படின்னா கரெக்டாக கைவிடாமல் நம்ம வந்து இதை வறுத்துட்டே நம்ம இருக்கணும். சின்ன சின்ன கட்டிகளாக இருந்தாலும் நம்ம அதை நம்ம கையில் இருக்கிறத வச்சு நம்ம உடச்சி விட்டுற வேண்டியதான். இப்போது நான் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லத்தில் நான் வந்து பாகு எதுவுமே காய்க்காமல் நான் முழுசாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை கிளற கிளற இதில் வந்து என்ன அப்படின்னா அந்த வெல்லம்லாம் வந்து என்ன அப்படின்னா உருக ஆரம்பிக்கும். அந்த வெள்ளை பாகுலே தான் வந்து என்ன அப்படின்னா ரவை தேங்காய் ரெண்டுமே வந்து வேகும். அதோட ஃப்ளேவர் வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது அந்த வறுபடும் போது என்ன அப்படின்னா அதோட ஃப்ரேக்ரன்ஸ், அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கிறத இந்த மாதிரி நம்ம உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய கட்டிகளாக இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா நம்ம அதுக்கு அடுத்து நம்ம பருப்பு சேர்த்து வேக வைக்கும்போது அதை ஈஸியாக உடச்சி விட்டுறலாம். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது வந்து அதோட ஃப்ரேக்ரன்ஸ் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஓரளவு நான் உடச்சி விட்டதுக்கப்புறமா நான் வேக வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பையும் நல்லா சேர்த்துட்டு இப்போ நம்ம அதை நல்லா கிளறிக்க போகிறோம். இப்பவும் ஒரு சில வெல்லங்கள்லாம் கட்டி கட்டியாக இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா அந்த பாசிப்பருப்போடு கிளற கிளற அந்த வெல்லமும் கரைஞ்சிரும். நீங்கள் பாகு எடுத்து செய்யணுன்னாலும் செய்யலாம். ஆனால் நான் அந்த ஃப்ளேவருக்காக நான் இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியெல்லாம் வற்றி சுருள ஆரம்பிக்குது. எனக்கு நான்ஸ்டிக்குங்கிறனால ஈஸியாக அது சுருண்டு சுருண்டு வந்துடுது. நீங்கள் வந்து என்ன அப்படின்னா நான்ஸ்டிக் இல்லாத சமயத்தில் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க மாதிரி இருக்கும். இப்போ நான் கிஸ்மிஸ் முந்திரி ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம வறுத்து முதல்ல நம்ம ஓரமாக எடுத்து வச்சுருப்போம். ஸோ அதை நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம்.
இப்போ என்ன அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு வற்றி போய் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ இந்த மாதிரியான சமயத்தில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நான் நல்லா கிளறி விட்டுக்க போகிறேன். கிளறி விடும்போதே வந்து என்ன அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் நம்ம அதை கிளறி விடும்போதே என்ன அப்படின்னா அது அழகாக சுருண்டு வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக சுருண்டு வரும். நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா சுருண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து என்ன அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ வந்து என்ன அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். மறுபடியும் நான்ஸ்டிக்குங்கிறனால நான் வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து நான்ஸ்டிக் இல்லாமல் அடிகனமான பாத்திரம் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் அந்த 2 டேபிள் ஸ்பூனும் நெய் போட்டதுக்கப்புறம் எல்லா இடத்துமும் சமமாக படுற மாதிரி நான் அதை பரப்பி விட்டுக்கிறேன். பரப்பி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறோம் ஏன் அப்படின்னா நம்ம வந்து என்ன அப்படின்னா அந்த நெய் வந்து அதிலே போய் அல்வா மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த நெய் வந்து அந்த மேலே இருக்கும், அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதுலேயே இப்போ நான் வந்து நல்லா கிளறி விட்டுக்க போகிறேன். அந்த நெய் வந்து என்ன அப்படின்னா ரொம்பவும் உள்ளே இறங்காது. ஸோ அப்படியே மேட்டாப்பில் தான் நம்மளுக்கு தெரியும். அதை நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து என்ன அப்படின்னா இதுதான் பதம். இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம இதை ஜாலியாக சாப்பிட்லாம். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.